அனைவருக்கும் வணக்கம். Adada Kanitham சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். போட்டித் தேர்வுக்கான கணக்குகள் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் கேட்ட ஒரு கேள்வி. ஒரு பாத்திரத்தின் மொத்த எடையில் பதினைந்து சதவீதம் தாமிரம் உள்ளது. பாத்திரத்தோட மொத்த எடையில பதினைந்து சதவீதம் தாமிரம் உள்ளது. தாமிரத்தின் எடை எழுபத்தைந்து கிரா எழுபத்தைந்து கிராம் எனில் பாத்திரத்தின் மொத்த எடை, இது கிராம்னு வச்சுக்கலாம், இல்லை கிலோன்னு கூட வச்சுக்கலாம். பா தாமிரத்தின் எடை எவ்வளோ? எழுபத்தஞ்சு கிலோனே வச்சுக்குவோம். எனில் பாத்திரத்தின் மொத்த எடை. இப்போ பாத்திரத்தோட மொத்த எடை நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த பாத்திரத்தில் பதினைந்து சதவீதம் இருக்கிற தாமிரத்தோட எடை நம்மளுக்கு தெரியும். இப்போ பாத்திரத்தோட மொத்த எடை நம்ம எப்பொழுது வச்சுக்குவோம்? தெரியாத நம்ம என்னென்னு வச்சுக்குவோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். இங்கே பெருக்கிறதுனால பாத்திரத்தோட மொத்த எடையை, எடைங்கிறது வெயிட்டா, நான் டபிள்யூன்னு வச்சுக்கிறேன். என்னென்னு வச்சுக்கிறேன்? டபிள்யூ. ரைட். எத்தனை சதவீதம் தாமிரம் இருக்கான்? பதினைந்து சதவீதம் தாமிரம் இருக்கான். பதினைந்து சதவீதம் தாமிரத்தோட எடை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுபத்தஞ்சு கிலோ. அப்போ பதினைந்து சதவீதம் எதில் இருக்குது? பாத்திரத்தோட மொத்த எடையில பதினைந்து சதவீதம் தாமிரத்தை கணக்கிட்டோம்னா அது எத்தனை கிலோவில் இருக்குது? எழுபத்தஞ்சு. ரைட்டா? இந்த பதினைந்து சதவீதத்தை நான் என்ன செய்கிறேன்னா பதினஞ்சு பை நூறுன்னு எழுதுறேன். இந்த ஆஃபுங்கிறது என்ன ஆகுதுன்னா பெருக்கல். நம்மளுக்கு என்ன தேவை? வெயிட்டு எழுபத்தஞ்சு. கூட்டல் அங்கிட்டு போனால் கழித்தலாகும், கழித்தல் அங்கிட்டு போனால் கூட்டலாகும். எண்களோட அடிப்படை செயல்களில் ரெண்டு பேர் ஃப்ரெண்டு, கூட்டல் கழித்தல் ஃப்ரெண்டு, பெருக்கல் வகுத்தல் ஃப்ரெண்டு. இப்போ இது என்ன, இதெல்லாம் பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல் அங்கிட்டு போனால் வகுத்தல் ஆகும். வகுத்தலுங்கிறப்ப இது என்ன ஆனா தலையில போகும். அப்போ பதினஞ்சு பை நூறுங்கிறது அங்கிட்டு போகிறப்ப என்ன ஆகும்னா நூறு கீழ் பதினஞ்சு, ஓர் பதினஞ்சு பதினஞ்சு, எத்தனை பதினஞ்சு? எழுபத்தஞ்சு. ரெண்டு பதினஞ்சு முப்பது, மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, நாலு பதினஞ்சு அறுபது, அஞ்சு பதினஞ்சு எழுபத்தஞ்சு. இப்போ ஐந்தை நூறையும் பெருக்கணும்னா அதோட மொத்த விடை எடை எவ்வளோ கிடைக்குதுன்னா அஞ்சு இன்ட்டு நூறு எவ்வளோ கிடைக்கும்? ஐநூறு கிலோ. அப்போ இதுக்கான விடை என்னன்னா அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் டி. Option D. நம்மளுக்கு பாத்திரத்தோட மொத்த எடை தான் கேட்டிருக்காங்க. இந்த மொத்த எடையை நான் டபிள்யூன்னு வச்சுக்கிறேன். ஏன் எக்ஸ்ன்னு வைக்கலன்னா இங்கே பெருக்கல்ல பெருக்கலும் எக்ஸ் என்ன ஆயிரும்னா ஒரே மாதிரி ஆயிரும். அதனால டபிள்யூன்னு வச்சுக்கிறேன். இந்த வெயிட்டுங்கிறதுனால அந்த டபிள்யூ எடுத்துக்கிறேன். அடுத்து பாத்திர தாமிரத்தோட எடை எழுபத்தஞ்சு கிலோன்னு கொடுத்துருக்காங்க. அந்த தாமிரத்தோட எடை மொத்த எடையில எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஹிண்ட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ். அந்த ஹிண்ட்டை வச்சு தான் அந்த கணக்கை முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, ஓர் எண்ணின் முந்நூறு சதவீதமானது நூற்றி இருபது எனில் அந்த எண்ணின் அறுபது சதவீதம். முந்நூறு சதவீதம் நூற்றி இருபதுனா அறுபது சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் என்ன கணக்காக எடுத்துக்கணும்னா இந்த மாரல் கணக்கு நம்ம பார்த்துருப்போம்ல, அது மாதிரி எடுக்கணும். முந்நூறு பேர் வேலை செஞ்சால் நூற்றி இருபது நாளில் வேலை முடியுது. அறுபது பேர் வேலை செஞ்சால் எவ்வளோ நாளில் வேலை முடியும்? அப்படி எடுத்துக்கோங்க, மாற்றி எடுத்துக்கோங்க. இது எந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஹைகோர்ட் எக்ஸாமில் அசிஸ்டன்ட் ஜாபுக்கு கேட்டிருக்காங்க. பார்ப்போமா? இதை நான் இந்த கணக்கை என்னவா மாற்றிக்கிறேன்னா மாரல் கணக்காக மாற்றிக்கிறேன். மாரல் கணக்காக மாற்றிட்டு இந்த கணக்கை போட்டு பார்ப்போம். ஒன்றும் இல்லை, முந்நூறு சதவீதம் பேர் வேலை செஞ்சால் எவ்வளோ நாளில் முடியும்? நூற்றி இருபது நாளில் முடியுது. நூற்றி இருபது முந்நூறு சதவீதங்கிறது நூற்றி இருபதுன்னு கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அறுபது சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க.
இந்த அறுபது சதவீதம் என்ன கேட்டிருக்காங்க? முந்நூறுலேருந்து அறுபது சதவீதங்கிறது என்ன ஆகுது? குறைகிறது. நம்ம இப்படி மாறல் கணக்காகவே யோசிப்போமே. முந்நூறு பேர் வேலை செஞ்சால் நூற்றி இருபது நாளில் வேலை முடியும். முந்நூறு பேர் வேலை செஞ்சால் என்ன செய்யும்? முந்நூறு சதவீதங்கிறது நூற்றி இருபது, அறுபது சதவீதங்கிறது எவ்வளோன்னு கேட்குறாங்களா? நூற்றி இருபது நாள் முடியும். அறுபது சதவீதங்கிறது எவ்வளோன்னு கேட்குறாங்க. ரைட்டா? இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இதுவும் குறையிறப்ப இதுவும் என்ன ஆகுதுன்னா குறையும். இது ரெண்டுமே ஒரே சைடில் போயிருச்சு போயிட்டு இருந்துச்சுன்னா இது என்ன மாறல்னா நேர்மாறல். நேர்மாறல்னா குறுக்க பெருக்கணும். நேர்மாறல்னா என்ன செய்யணும்? குறுக்க பெருக்கணும். எதிர்மாறல்னா என்ன செய்யணும்னா நேராக பெருக்கணும். பாருங்க, அப்போ இது நேர்மாறலாக இருக்கா? ரெண்டும் ஒரே திசை நோக்கி போயிட்டு இருக்கா? அப்போ இது குறுக்க பெருக்குங்க. அறுபது பெருக்கல் நூற்றி இருபது டிவைடட் பை இங்கே முந்நூறு என்ன ஆயிரும்? கீழே வந்துடும். இங்கே தெரியாதவன் யாருன்னா அவன் வெளில வந்துடுவான். இவ்வளோதான் கணக்கு. பாருங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ யார் இருக்கா? ஆறு பெருக்கல் பன்னெண்டு, பன்னெண்டின் கீழே என்ன இருக்குது? மூணு. ஓர் மூணு மூணு, எத்தனை மூணு ஆறு? ரெண்டு மூணு ஆறு. ரெண்டையும் பன்னெண்டையும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு. இப்போ இதுக்கான விடை என்ன? ஆப்ஷன் பி இருபத்தி நாலு. இதுக்கான விடை என்ன? ஆப்ஷன் பி இருபத்தி நாலு. இப்போ மறுபடியும் சொல்கிறேன், முந்நூறு பர்சன்டேஜுங்கிறது நூற்றி இருபதுங்கிறப்ப அறுபது பர்சன்டேஜுங்கிறது எவ்வளோன்னு கேட்குறாங்க. முந்நூறு பர்சன்டேஜ் நூற்றி இருபதுனா இப்போ அறுபது பர்சன்டேஜுங்கிறது என்ன ஆகும்னா குறையும். எதை விட குறையும்? கண்டிப்பாக நூற்றி இருபதை விட குறையும். இந்த முந்நூறுலேருந்து அறுபது பர்சன்டேஜுங்கிறது குறைஞ்சிருக்கு. இப்போ நூற்றி இருபதுலேருந்து இங்கே வர்ற விட என்னவா இருக்குன்னா குறைவாக இருக்கும். அப்போ ரெண்டும் ஒரே திசை நோக்கி போயிட்டு இருந்துச்சுன்னா இது என்ன மாறல்? நேர்மாறல். நேர்மாறல்னா குறுக்க பெருக்கணும், எதிர்மாறல்னா நேராக பெருக்கணும். இது நேர்மாறலாக இருக்கிறதுனால இங்கே கூட மென்ஷன் பண்ணிக்குவோமே, நேர் மாறல். நேர்மாறல்னா குறுக்க பெருக்கணும், எதிர்மாறல்னா நேராக பெருக்கணும். நன்றி.